அதிமுகல மூத்த நிர்வாகிகள் செங்கோட்டையன், தனபால், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் இப்போ சைலண்டா இருக்கிறாங்க. இவர்களுடைய அடுத்த மூவ் வந்து எப்படி இருக்கும் நீங்க பாக்குறீங்க? அது
பாஜகவுடைய அணுகுமுறையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அவங்களோட கூட்டணி சேரக்கூடிய கட்சி அவங்களுடைய நேரத்துக்கு அது. இந்த அரசியலை நீங்க ஒத்து கவனிக்கணும். அதிமுக ஒரு நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா சோ அவங்க பவர்ஃபுல்லா அவங்களுடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பாஜக திட்டமிட்டு எப்படி ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நவுத்துறாங்களோ,
இல்ல ஒருவேளை அதுக்காக கூட விஜய் வந்து அதிமுக வந்து விமர்சனம் பண்ணாம இருக்கலாம் இல்லையா? அவருடைய படத்துடைய அந்த ஜனநாயகன் போஸ்ட்லாம் எம்ஜிஆர் மாதிரியான அந்த ஸ்டில் எல்லாம் கொடுக்கும்போது எம்ஜிஆரையோ செல்வி ஜெயலலிதாவையோ விமர்சனம் பண்ணல அப்படிங்கும்போது இந்த எடப்பாடி டீமை நம்புறதை விட நம்ம
சோ இந்த இடத்துலதான் இப்ப விஜய் என்ன செய்ய போறாரு அப்படின்றது. அவர் திமுக மட்டுமே போக்கஸ் பண்ணி எதிர்த்தார் அப்படின்னம்னா இந்த அரசியலை நீங்க ஒத்து கவனிக்கணும். அதிமுக ஒரு நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை வச்சுட்டு நீங்க தமிழ்நாட்டுல நீங்க ஏமாத்தவே முடியாது. அப்படிதான் அப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னா போன முறை ரெட்டை இலைக்கு.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகல மூத்த நிர்வாகிகள் செங்கோட்டையன், தனபால், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் இப்போ சைலண்டா இருக்கிறாங்க. முதல் சுற்றுப்பயணம் திரு எடப்பாடி அவர்கள் ஈரோட்டில் ஸ்டார்ட் பண்ணையில கூட செங்கோட்டையன் வரல. அதிருப்தியா இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து திமுக பக்கம் வந்திருக்காங்க, குறிப்பா அன்வர் ராஜா போன்றவர்கள். இப்ப இந்த ஜெயக்குமார், அதே போல தனபால், செங்கோட்டையன் இவர்களுடைய அடுத்த மூவ் வந்து எப்படி இருக்கும் நீங்க பாக்குறீங்க அதை?
பாஜகவுடைய அணுகுமுறையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பாஜகவுடைய அணுகுமுறை வந்துட்டு அவங்களோட கூட்டணி சேரக்கூடிய கட்சி அவங்களுடைய நேரத்துக்கு அது மாறுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அவர் கூட இருக்கிறவங்களோ அவங்க ரொம்ப பாஜக அவங்களுடைய கொள்கையை பிரதிபலிக்கிறாங்க.
ம்.
அப்படி பிரதிபலிச்சு மாட்டிக்கிட்டது தான் அது எப்படி இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஃபண்டில் இருந்து நீ கல்லூரி ஆரம்பிப்பேன்றது.
ஆமா.
அது யாருடைய பேச்சு? அது புடிச்சு போச்சு.
ம்.
இப்படிதான் அவங்க சொல்லுவாங்க, இந்திய ஒன்றிய அரசோட சேர்ந்திருந்தா தான் ஒரு மாநிலம் வளர முடியும் அப்படின்னு.
ம்.
அது எப்படி? அது கான்ஸ்டிடியூஷனல் அப்படிலாம் எதுவுமே இல்லையே. இந்த மக்களுக்கு எவ்வளவு வரி பகிர்வோ அதை கொடுக்காத அவங்க மறுக்கிறாங்க.
ம்.
அதை எதிர்க்காத ஒரு மாநில கட்சி அஇஅதிமுக இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா அவங்களோட சேரும்போது அவங்களாட்டமே ஆகுறாங்க. ஸோ அதிமுகல செங்கோட்டையனா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாஜக ஆள மாறிட்டாங்க.
ம்.
ஃபேக்ஷன்ல அவங்க வேணா எடப்பாடிக்கு எதிராக இருக்கலாம், அது வேற. ஜெயக்குமார் கதை வேற, அவர் ஏற்றுக்க மாட்டார், பாஜக அவர் ஏற்றுக்க மாட்டார்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இதெல்லாம் என்னன்ட்டு. செங்கோட்டையனோ இல்லை அண்ணன் பொன்னையனோ அவங்களாம் அப்படி ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அதில் அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிட் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது எப்படி மாறுவாங்க அப்படின்றது அன்வர் ராஜா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் வந்துட்டு அவர் எம் எம்பியோவோ எம்எல்ஏவோ இருக்கக்கூடாதுன்னு டெல்லி கொடுத்த அழுத்தத்தை இவர் ஏற்றுக்கிட்டு அடிபணிச்சார்.
ம்.
நான் அவரோட நான் பேசியிருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
இதுக்குன்னே ஒரு முறை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயலுக்கு வந்திருக்கிறாரு. ஒன்று நீங்கள் வேற ஒருத்தரை நிறுத்துங்க, இல்லை அந்த தொகுதியை என்கிட்ட கொடுக்கன்றாங்க.
ம். ம்.
அவர் ஜெயலலிதாவினுடைய ஸ்பெஷல் பிக்.
ஆமா,
அவர் ரொம்ப இதுவாக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்து கட்சிக்காரர் அவர்.
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்துட்டு அதுலேருந்து அவருடைய அரசியல் தொடங்குது. அப்படியேப்பட்ட கட்சிக்காரனை தேர்தலே நிறுத்தலையே.
ம்.
அப்ப நீங்க இங்க கவனிக்கணும், பாஜக திட்டமிட்டு எப்படி ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நவுத்துறாங்களோ இன்னொரு கட்சிக்குள்ளேயும் அவங்க நவுத்துறாங்க.
ம்.
இவ்வளவு காலம் வந்துட்டு அதிமுகக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஒரு கருவியாட்டம் ஓபிஎஸ் பயன்படுத்துறாங்க.
ம்.
ஆனா தனக்குரிய இடம் அங்க இல்லை அப்படின்னு உடனே ஓபிஎஸ் கட்டிக்கிறாரு, வெளில வந்துடுறாரு.
ம்.
இது அவங்களுக்கு சவால் ஆகுது. இப்படி ஏதாவது ஏற்பட்டால் தவிர பாஜகவோட சேர்ந்தவங்க அவங்க நிறமா மாறிடும். அதனாலதான் தமிழ்நாட்டை நம்ம விட்டோம் அப்படின்னோம்னா தமிழ்நாடு நிறம் மாறிடும்.
ம்.
தமிழர் தமிழ்நாடா இருக்காது, தமிழ் தேஷ் அப்படின்னு ஆகிவிடும். So that's a problem. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய பத்து அரசியல் கட்சிகள் கூட இதை புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு மதவாத நோக்கில் அரசியல் போயிடுச்சு அப்படின்னோம்னா, அந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அந்த கட்சிக்கிட்ட அதிகாரம் போயிடுச்சு அப்படின்னோம்னா எல்லாமே முடிஞ்சிடும். கல்வியில இருந்துட்டு எல்லாமே முடிஞ்சிடும். இந்த மாநிலத்துல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு ரயில்வேலையோ வங்கிகள்லையோ இந்திய ஒன்றிய அரசு நிறுவனங்களான என்எல்சி, அப்புறம் இங்கே ஆவடியில் இருக்கக்கூடிய கனரக தொழிற்சாலை, டேங்கு தொழிற்சாலை, C V R D V D V D I C F integral coach factory அல்லது இந்து ஏவிஎஸ் ஃபேக்டரி ஆவடி, இதெல்லாம் தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா என்ன வேலைக்கு?
ம்.
அப்போ அந்த கட்சிக்கு எப்படி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஓட்டு போடுவீங்க? அதோட எப்படி அதிமுக அலைன்ஸ் வச்சாங்க? அப்போ அதிமுக விருப்பம் இல்லை, அவங்களுடைய விருப்பம் கொக்கி போட்டு இழுத்துட்டான்.
ம்.
இழுத்து இதை காலி பண்ணிட்டு அதுக்குள்ளே ஸ்பிரிட்டை உருவாக்கி காலி பண்ணி பதவி வர பார்க்குறான். ஸோ அவன் பவர்ஃபுல்லாக அவனுடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல தான் இப்போ விஜய் என்ன செய்ய போறார் அப்படின்றது ஒன்று.
ம்.
அவர் திமுக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எதிர்த்தார் அப்படின்னோம்னா அதுவும் ஒரு விதத்துல பாஜகவுக்கு துணையாக தான் போகும்.
ம்.
எதிர்ப்பு ஓட்டு அப்படின்றது விஜய்க்கு தான் போகணும் இல்லை, அது அதிமுக பாஜக கூட போகும்.
இல்ல, இங்க ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ செல்வி ஜெயலலிதா ஒரு வலுவான ஒரு லீடர், அந்த நேரத்துல கூட பிஜேபி கூட கூட்டணி வைக்கும் போது அந்த தேர்தல்ல தோல்வி அடைஞ்சாங்க. இன்னைக்கு உள்ள அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான லீடர் அப்படின்னு சொல்லிக் கொடுற அளவுக்கு இல்லைங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு குறு குழுக்களாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி, இப்படி பிரிஞ்சு இருக்கிறாங்க.
இந்த நேரத்துல தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி எழும்புது. அதே போல பாஜக கூட கூட்டணி வச்சு இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய அந்த அதிருப்திகள் யார் பக்கம் போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி அங்க இருக்கு.
இந்த அரசியலில் நீங்கள் ஒத்து கவனிக்கணும். அதிமுகவில் ஒரு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபுல்லாகவே பெரியார் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படியான கட்சிக்காரங்களாக தான் இருப்பாங்க.
ம்
இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரியார் அண்ணாவை அவ அவங்களுடைய எங்களுடைய தலைவர்கள் தான் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறதே இல்லை.
ம்
ஜெயலலிதா படத்தை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அது கூட இல்லை, எடப்பாடி பழனி படம் படத்தோடு முடிச்சுக்கிறாங்க. அவரோட ஒரு பிழைப்புவாத கும்பல் வந்துட்டு இருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய கொள்கைவாத பிரிவுகள், அந்த அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய நிர்வாகிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் நிற்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு யாருமே தலைமை இல்லை. இப்போதான் ஓபிஎஸ் வெளில வர்றாரு. ஆனால் இவரையும் நம்ப முடியாது, அந்த மாதிரி நம்ப முடியாது. இவர் பயங்கர சங்கியாக தான் இருந்தார், அது ஒன்று இருவர்பட்ட கருத்து இல்லை.
ம்
அப்போது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்துட்டு எடப்பாடியை ஏற்றுக்க போகிறதில்ல.
ம்
ஆனால் தேர்தல்னு வரும்போது அந்த அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி அழியணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்கள் கவனிக்கணும்.
ம்
அப்போ அவங்களாம் ஒன்றா தான் ஓட்டு போடுவாங்க.
ம்
அந்த ஓட்டு, அந்த நம்பிக்கை தான் வந்துட்டு பாஜகவும் எடப்பாடியும் இந்த கூட்டணிக்கான முயற்சியில் அவங்க ஈடுபட்டு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறதுக்கான காரணம்.
ஆனா இடைத்தேர்தல் நடந்த இடைத்தேர்தல்ல
மக்களை பொறுத்த வரைக்கும் அது அப்படி இருக்காது.
ம்
மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசுடைய செயல்பாடு, அதனால கிடைச்ச பெனிஃபிட்டு, அதை வச்சு தான் அவங்க போவாங்க.
ம்
ஸோ அது அதிமுகவுக்கு வந்துட்டு இவங்களோட அதிருப்தி ஓட்டை பெறக்கூடிய அளவுக்கும் இல்லை அதிருப்தி உருவாகி இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அவங்க சட்டம் ஒழுங்குன்ற
இல்ல, ஒருவேளை அதுக்காக கூட விஜய் வந்து அதிமுக வந்து விமர்சனம் பண்ணாம இருக்கலாம் இல்லையா? அவருடைய படத்துடைய அந்த ஜனநாயகன் போஸ்ட்லாம் எம்ஜிஆர் மாதிரியான அந்த ஸ்டில் எல்லாம் கொடுக்கும்போது எம்ஜிஆரையோ செல்வி ஜெயலலிதாவையோ விமர்சனம் பண்ணல அப்படிங்கும்போது இந்த எடப்பாடி டீமை நம்புறதை விட நம்ம தலைவருடைய அந்த ஸ்டில்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்டைல்ல இருக்கக்கூடிய விஜய்க்கு இந்த வட்டம் நம்ம ஓட்ட போட்டாலும் நினைக்க மாட்டாங்களா?
அந்த இடத்தெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க அதிமுகவினர்லாம், எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம்.
ம்
அவங்களுக்கெல்லாம் நல்ல விவரம் தெரியும், ஆனால் ஏமாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை வச்சுட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் ஏமாற்றவே முடியாது.
ம்
அப்படிதான் அப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னா போன முறை ரெட்டை இலைக்கு ரெட்டை இலை எப்படி இடத்துல டெபாசிட் இருந்துச்சு?
ம்
நான் ஸ்ட்ராங்கான கட்சியில் தானே சொல்கிறாரு எடப்பாடி, எப்படி போச்சு? ரெட்டை இலை எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குது ராமநாதபுரத்தில், இவர் முப்பத்தொரு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாரு ஓபிஎஸ், பலாப்படம் சின்னம். அப்போது ஜனங்க தெளிவாக இருக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு அவாய்ட் பண்ண மாட்டோம். வெறும் பிம்பத்தை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் விஜய்க்கும் பொருத்தம்.
இப்ப வரக்கூடிய தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தலில் திமுக அண்ட் வந்து தாவேக்கான்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
ரொம்ப கஷ்டங்க அது.
ம்
அதாவது ஒரு கட்சி வந்துட்டு அடித்தளத்து வரைக்கும் ரெடியாக இருந்ததுன்னா தான் திமுகவோட மோத முடியுமே.
ம்
அது இல்லவே இல்லை இது வரைக்கும். தவெக அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் பார்த்துக்குங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.